தனிமை, can you define?
It's a wonderful feel. தனிமை ரெண்டு விதமாகவும் ஆக்ட் ஆகும், சரிங்களா? சில பேர் வாழ்க்கையில் இருக்கிறதுனால தான் நமக்கு பிரச்சனையே. அப்பா எல்லாம் வந்தாலும் நான் நல்லா இருப்படா அப்படின்னு சொல்லுவோம். தனிமையாக இருக்கணும்னு கேளுங்க, ஏங்க யார் மேலேங்க யாராவது ஒருத்தர் இருந்தால். சரி, தனிமைன்றது வந்து நீங்கள் போய் lonely யாக உட்காந்துறது கிடையாது, உங்கள் எண்ணத்தில் இண்டிபெண்ட்டாக செயல்படுறது. இங்கே தனிமை எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நான் தனியாக போய் சினிமா பார்க்குறது, நான் தனியாக போய் ஹோட்டலில் சாப்பிட்றது, நான் தனியே ஒரு ரூமில். நோ, 100 பேர் அட்வைஸ் பண்ணாலும் முடிவை நீங்கள் எடுக்கணும். அந்த தனிமை இங்கே இருக்கணும். 10 பேர் 10 சொல்லுவான், எல்லாம் உங்கள் காதுக்குள்ளே போகும், ஆனால் முடிவை நீங்கள் எடுக்கணும். அந்த தனிமை இங்கே வேணும், அந்த தனிமை இங்கே வேணும். யார் இல்லைனாலும் இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியுன்ற நம்பிக்கை தான் அந்த தனிமையை கொடுக்கும். அது உங்களுக்கு தான் வேணும். இங்கேயும் இங்கேயும் இருந்தால் போதும். வெளியே நீங்கள் 1000 பேரோட உட்காருங்களேன், உங்கள் எண்ணம் உங்களுக்கு மட்டும்தான் இருந்ததுன்னா 1000 பேர் என்ன பண்ணாலும் நீங்கள் நீங்களாக தான் இருப்பீங்க.
சில பேர்னால தனிமையை ஏற்றுக்கொள்ளவே முடியல. தனிமை கொடுமையானது, தனிமையே என்னால் ஒரு சின்னதாக ஒரு ரெஸ்ட் ரூம் போக முடியாது, சினிமாவுக்கு போக முடியாது, என்னால் தனியாக எதுவுமே பண்ண முடியாதுன்னு இருக்காங்க. தனிமையே ஒருத்தனை ரொம்ப டிப்ரெஸ்டாகவும் நிலைக்கும் போகுது.
இல்லை, அது நான் உருவாக்குனது தானே.
அது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அது சரி, இப்போ நான் பேசுகிறேன் உங்ககிட்ட, சார் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க சார், ட்ரெஸ் நல்லா இருக்குது சார் அப்படின்னு நீங்கள் சந்தோஷமாயிடுறீங்க. என்னங்க ட்ரெஸ்ஸு போட்டுனுக்கிறீங்க, கேவலமாக இருக்குங்க, கஷ்டப்படுத்துறீங்க. உங்கள் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் நான் முடிவு பண்ணுறேன், நீங்கள் பண்ணல. அப்போ உங்கள் கண்ட்ரோல் என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்களா, நீங்கள் கண்ட்ரோல் இருக்கீங்களா? நான்லாம் டிசைட் பண்ணுறேன். உங்கள் மனைவி சிரிச்சு பேசினா சந்தோஷமாக இருப்பீங்க, போனோடனே மூஞ்ச காட்டினா பீக்குக்கு போயிடுவீங்க. உங்களோட எல்லாத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணுறேன். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் இன்னொருத்தன் கண்ட்ரோல் பண்ணுறான். நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்கள் பாஸ் நினச்சார் கூப்பிட்டு வச்சு, ஏ you done a great job அப்படின்னா, ஓகே சார், அப்பா இன்னைக்கு நல்லா போகுது வந்தா, யோ உன்னே செஞ்சு கொடுத்த ஒரு வேலையை கூட உங்களை ஒழுங்காக செய்ய தெரியலன்னா அவ்வளோதான். அப்போ உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி எங்கே போகுது? இங்கே நான் வாழறதுக்கு ஏதாவது ஒன்று வேணும். ஒருத்தன் என்னை பாராட்டிக்கினே இருக்கணும், ஒருத்தன் என்னை திட்டிக்கினே இருக்கணும், ஒருத்தன் ஏதாவது என்னை என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கணும். அப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க? அந்த இண்டிவிஜுவாலிட்டி லூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தனிமையாக இருந்தாலும் சரி, 100 பேர் கூட இருந்தாலும் சரி, there is no difference, பயனே கிடையாது. நீங்கள் உறவுகளை வச்சு தனிமையை பற்றி பேசுகிறீங்க. நான் வாழறதுக்கு எது, நீங்கள் வாழறதுக்கு என்ன வேணும்? மூச்சு விடணும், கரெக்டா? அது நின்றுட்டா தான் உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா நீங்கள் இங்கே இருக்கவே முடியாது. அதுவே உங்களுக்கு சரியாக ஓடும்போது இந்த உலகத்தில் வேறு என்ன தேவை உங்களுக்கு? நீங்களாக உருவாக்கின உறவுகள், நீங்களாக உங்கள் வாழ்க்கையில் பண்ண வேலையினால வெளியே போன உறவுகள், இதுக்கு இன்னொருத்தர் எப்படி குறை சொல்வீங்க? இங்கே இந்த வாழ்க்கையை வாழறதுக்கான முழு அதிகாரமும் உங்களுக்கு இருக்குங்க. வாழறீங்களா இல்லையான்றது உங்ககிட்ட பேச்சு.